ஹாய்ங்க. சீம்பால் எங்கள் பால்காரர் வந்து கொண்டு வந்து கொடுத்தாருங்க. பக்கத்து வீட்டில் வந்து மாடு கன்று போட்டிருக்குது அப்படின்ட்டு அமௌண்ட்டுக்கு கொண்டு வந்து கொடுத்தாரு. ஆனால் நாங்கள் கிராமத்தில் இருக்கையில் பார்த்தீங்க அப்படின்னா பக்கத்து வீட்டில் கன்று போட்டிருந்தா ஃப்ரீயாகவே கொண்டு வந்து கொடுப்பாங்கங்க. ஸ்கூல் படிக்கையில் பார்த்தீங்க அப்படின்னா நான் கிராமத்தில் தான் படித்ததுனால ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் அவங்க வீடுகளில் மாடு இருக்கும். அதனால சீம்பால் அடிக்கடி கொண்டு வருவாங்க. ஸோ நான் ஏதாவது ஒரு ஸ்நாக்ஸை கொடுத்துட்டு இந்த சீம்பால் வாங்கி சாப்பிட்ருக்க ஞாபகம்லாம் இருக்குது. இப்போ அதிக ரேட்டுக்கு வந்து சீம்பால் வாங்கையில் கஷ்டமாக தான் இருந்துச்சு. ஆனால் ரொம்ப வருஷங்கள், இப்போ கிட்டத்தட்ட ஒரு 6 வருஷம் ஆயிடுச்சுங்க இந்த சீம்பால் நான் சாப்பிட்டு. அதனால ஒரிஜினல் சீம்பால் வாங்கி இன்றைக்கி தாங்க நான் காய்ச்சுறேன். இதை ரொம்ப சிம்பிள் தான். ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் சீம்பாலை ஊற்றிட்டுங்க, கையை, அதாவது நம்ம கையை எடுத்துடவே கூடாது. ஒரு கரண்டியை வச்சு கிண்டிக்கிட்டே இருக்கணுங்க. இல்லைன்னா கீழே வந்து அடி பிடிச்சிரும். அதுக்காகத்தான் இதோட சேர்த்து வந்து நான் சுகரும் ஆட் பண்ணிடுவேன். ஏலக்காய் பவுடரையும் சேர்த்து ஆட் பண்ணிட்டேன். ஆட் பண்ணி கிண்டி விட்டுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா ஒரு 10 மினிட்ஸில் வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் திரண்டு திரண்டு வரும், கெட்டியாக வரும்னு சொல்லுவாங்க. ஸோ அதை வந்து அவ்வளோதான். அது முடிஞ்சதும் ஆஃப் பண்ணிடலாம் அடுப்பை. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா டேஸ்டியாக நம்மளுக்கு சீம்பால் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோஸ் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். Thank you so மச்சுங்க. பாய்ங்க.